காளிப்படன்னு
ஏ காளி படைகள்.
ஆ
படைகளா
நான் யாரு?
யார்?
தலையூர் காளி மன்னன்.
தம்பி? எங்க எங்கிட்ட திரும்ப காளி மண்ண மாதிரி அப்படி சாட தெரியலையே,
ஐயோ
காரணம் வேற.
காளி மன்னாடு தெரியலையே.
எப்படி?
மன்னர்னா மன்னர் மாதிரியா வருவாங்க. படம் எடுத்து வரும்போது
அப்புறம்
ஓ, மாறு வேஷம்.
மாறு வேடத்தில் வரணும்.
இது மாறு வேஷமா?
இப்படி வந்தனாதான் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது.
மாறு வேஷத்தை இதுல வந்து
தம்பி எங்க கடை போட்டிருக்கிற?
கடை ஏ நான் என்ன கறி
என்ன மாடு வேஷங்கிற?
இல்லையே போன வாரத்துல ஏனே போன வாரத்துல மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல போட்டிருந்தியே கடை பற்ற.
மாடு வேஷமா? ஓய், என்னை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ? பால் ஏ செருப்பு கடையா போட்டிருந்தேன்.
அப்புறம்
ஏ என்னை பார்த்தா நறுக்கிய மாதிரி தெரியுதா?
ஏனே மணப்பாறையில போனான்னு பார்த்தனே.
அது எதுக்கு கடை போட்டிருந்தேன் அப்படின்னா, பொன்னர்சங்கர் அத்தாபுலை அத்தா வீரபாகு சாம்புகன் இவங்க நாலு பேரும் மணப்பாறையில் அலையிறதா கேள்விப்பட்டேன்.
ஆ சரி. ஓ அதனால சந்தேகத்துக்கு செருப்பு கடை போட்டிருந்த.
என்கிட்ட வளநாடு அங்கிட்டு தான் இருக்குதாம்ல, அந்த வழியாக தான் போவாங்க வருவாங்கன்னு கேள்விப்பட்டு செருப்பு கடை ஆமாம் வந்து செருப்பு தைக்கணும்ல எப்படியா கண்டுபிடிச்சிடலான்னு போட்டிருந்தேன்.
ஆமா அதனால செருப்பு கடை போட்டிருந்த. அப்படி சொல்லு. ஆ சரி.
ஆளுகளை கண்டுபிடிக்க முடியல. வையமலை சந்தையில் சமைச்சு சாப்பிட்டோம்.
வையம்பட்டியிலையா?
வையம் இல்லையா,
ஆ
வையமலை
வையமலை சந்தையில் சமைச்சு சாப்பிட்டாச்சு.
ஆ
சாப்பிட்ட கலப்பில் என் படம் பூரா தூங்குது, உங்கள் படம் பூரா உட்காந்துருக்குது.
ஓஹோ ஆமா.
உட்காந்து முழிச்சு பாக்குது பாரு எங்க படை போடும்.
ஏ உண்ட கலப்பு தொண்டனுக்கும் உண்டப்பா.
ஆமா ஆமா ஆமா.
தூங்குறவங்க பூரா ஏன் படை, முழிச்சுக்கிட்டு இருக்கிறது பூரா அவங்க படை.
சரி.
ஆ
ஆமா
வரட்டு யார் வந்தாலும் பிடிச்சிக்கிட்டு வெட்டுவேன்.
தம்பி, எழுப்பிவிட்டா உன் படைய?
ஏய் என் படையை எழுப்பிவிட்டா வீட்டுக்கு போயிடும்.
அதானே கேட்டேன்.
அவங்க பாட்டுக்கு தூங்கட்டும். காலையில் நாடகம் முடிஞ்சு நானே எழுப்பிடுறேன்.
சரி சரி.
ஆளுங்க இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு கூட நாடகம் ஆடலாம்.
ஆ ஏய் ஏய் ஏய்
வரட்டு நக்கி.
தண்ணி ஊத்திக்க.
ஆ மேங்காவல் பார்த்து வாரே வையமாலே, மேங்காவல் பார்த்து வாரே.
அதான் மேகவல் பார்த்து வரேன் வையமால மேகவல் பார்த்து வரேன்.
நான் தான் மேங்காவல் பார்த்து வாரே வையமாலே, மேங்காவல் பார்த்து வாரே.
அதான் பண்ணி வாழ நாடு போல் பட்ட நாடு,
பொன்னி வள நாடு புகழ் பெற்ற நம் நாடு,
நெல்லி வாழ நாடு செஞ்ச கோநாடு.
நெல்லி வள நாடு நேர் சொந்த கோநாடு.
மேகவல் பார்த்து வரேன் வையமால மேகவல் பார்த்து வரேன்.
நானும் மேன்காவல் பார்த்து வாரே வையமாலே, மேன்காவல் பார்த்து வாரே.
அதான் மேகவல் பார்த்து வரேன் வையமால மேகவல் பார்த்து வரேன். இதோ என்னுடைய வேறானவர் சத்தியத்திற்கு செல்லும் பொழுது என்னுடைய நான்கு தலை வாசலுக்கு நன்றாக காவல் புரிய வேண்டும் தெரிவித்து சென்றார்.
போற கீழமே போட்டுக்கிட்டு
இப்பொழுது என்னுடைய நான்கு தலை வாசலில் மேற்கு முகமாக ஏறிட்டு பார்க்கும் பொழுது செம்மனால் பொழுது வரைக்க கூட்ட கூட்டமாக கும்பல் கும்பலாக கூடிக்கொண்டு வருகிறார்கள். அன்னவர்களை யாரென்று பார்க்க வேண்டும். இதோ வார்த்தருகின்றேன்.
ம்
இதோ நகர சோதனை செய்ய வேண்டும். நாடுகள் கடந்த போதா நாடுகள் கடந்த போதா நகர் சோதனை செய்வாம் என்று சூடிய படைகள் அடி சூருகத்தி கம்புங்கொண்டு சாடிய வையமாலை சேனமன் இருக்கின்ற நாம்.
சேனமணி இருக்கின்றேனே
ஆக்கரீதி லந்துதாடி தூக்கி நாடாந்தா போக அந்த முல்ல வையமாலை சந்தையாடிதா.
நானும் ஆக்கரித்து எந்த தோடி தூக்கி எழுந்தேன் போக அந்த முள்ள பையமாலை சந்தையாடுத்தான்.
நான் தான் நோக்கி வந்த மனைகள் எல்லாம் தாக்கி நோரிக்கி போக காது கண்கள் மூக்கையெல்லாம் கத்தியால் வீட்டி
நான் தான் நோக்கி வந்த படைகளையும் தாக்கி நோரிக்கி போக ரோசமுள்ள வீரமாக மீசமுறிக்கி.
நீங்கள் சந்ததானில் வந்த மண்ணு எந்த ஊரையா நான் தான் தாழ்பணிந்து இந்த நேரம் வீரவாகையா.
நான் தான் சந்த தன்னை வந்த மன்னன் எந்த ஊர் என்று நானும் தாழ்வணிந்து சரணம் செய்தேன் வீரபாகனே.
நான் தான் கருத்திலிருந்து தடி தூக்கி நடந்தா போக நந்தமுல்ல வையமலை சந்தை அடித்தா.
ஆக்கரத்தில் அந்த தடை தூக்கி எழுந்தேன் மகன் அந்த முள்ள வையமலை சந்தை அடித்தான்.
சந்ததனில் வந்த மன எந்த ஊரையா நான் தாழ்பணிந்த இந்த நேரம் வீரவாகையா.
நல்லா இருப்ப. நாட்டாக்கிறமா? எப்ப நாட்டாச்சா?
ஏய் யாருன்னு கேள பாவம்.
ஏய், மண்டி போடுறது இருக்கட்டுப்பா. நீ யாரு, எந்த ஊரு, என்ன இப்படி இலை பாயிண்ட் முடியார?
நான் யாரு, எந்த ஊர் என்று நீங்கள் கேட்கின்றீர்கள், இதை தெரிவிக்கின்றேன்.
ஆமா, சொல்லியா சொல்லியா.
ஆனாடையா கோனாடையா கோனாடையா நான்தா அழகே மலே வளநாடையா வளநாடையா.
அங்கை ஆனாடு கோணடையா கோணடையா அங்கை அழகு பொன்னி வளநடையா வளநடையா.
அந்த வள்ளி வளநாட்டிலே நாட்டிலே நான் தான் பொறுமையாக காவல் செய்வேன் வீரவாகி.
அங்கை நெல்லிவள் கோட்டையிலே கோட்டையிலே நானும் நேர்மையுடன் ஆட்சி செய்யும் வீராவகேன்.
அந்த நெல்லி வள கோட்டையிலே கோட்டையிலே நான் தான் நேர்மையாக காவல் செய்வேன் வீரவாகி.
நான் தான் பொன்னி வள கோட்டையிலே கோட்டையிலே நானும் பொறுமையுடன் ஆட்சி செய்யும் வீராவகேன்.
பொன்னர்சங்கர் அனைவருக்கும் அனைவருக்கும் நான் தான் பொறுமையாக காவல் செய்வேன் வீரவாகி.
நெல்லிவனு கோட்டையிலே கோட்டையிலே நானும் நேர்மையுடன் காவல் செய்வேன் வீராபகே.
ஆநாடு கோநாடு அழகு பொன்னி வளநாடு பொன்னி வளநாடு புகழ்பெற்ற நன்னாடு நெல்லி வளநாடு கோட்டையில் பொன்னர்சங்கர் அனைவருக்கும்.
சரி. ஆ ஆ.